Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஸ்வீட் ரெசிபி இலங்கையில் ரொம்ப ஃபேமஸான ஸ்வீட் ரெசிபிங்க. புத்தாண்டு பண்டிகை காலங்கள்லாம் இந்த ஸ்வீட் செய்வாங்கங்க. இந்த தொதல் கொஞ்சம் நேரம் அதிகமாக எடுக்குங்க, ஆனால் டேஸ்ட்டு ரொம்ப பிரமாதமாக வருங்க. இந்த தொதல் செய்ய வெறும் 3 பொருள் இருந்தால் போதுங்க. அரிசி மாவு, வெல்லம், தேங்காய் பால் போதுங்க. வாங்க இப்போ நம்ம இந்த இலங்கை தொதல் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். நீங்கள் முத முதலாக தொதல் ரெசிபி செய்ய போகிறீங்களா? அப்போ இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். இது உங்களுக்கானது. ரொம்ப ஈஸியாகவும் எளிமையாகவும் தொதல் எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். இப்போ வாங்க நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இலங்கை தொதல் ரெசிபி செய்ய என்னென்ன பொருட்கள் தேவை, அதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதுக்கு நான் இன்றைக்கி 2 முழு தேங்காயை உடைச்சா 4 மூடி கிடைக்குங்க. அந்த 4 மூடி தேங்காவை இந்த மாதிரி சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி கொஞ்சம் லைட் வெள்ளையாக இருக்கிறத எடுக்கக்கூடாது. இந்த மாதிரி டார்க் கருப்பு கலரில் இருக்கிற தேங்காய் தாங்க இந்த தொதல் செய்ய யூஸ் பண்ணால் அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். 250 ml கப்பால் 1 கப் அரிசி மாவு எடுத்திருக்கேங்க. 250 ml கப்பால் 1 கப் ப்ரௌன் சுகர் எடுத்திருக்கேன். உப்பு சிறிதளவு, ஏலக்காய் தூள் வாசனைக்காக, 10 பாதாம் பருப்பு பொடியாக நறுக்குனதுங்க, 10 முந்திரி பொடியாக நறுக்குனது, வெள்ளை சர்க்கரை 250 ml கப்பால் பாதி அளவுக்கு எடுத்துருக்கேங்க. இப்போ வாங்க நம்ம தேங்காய் பால் தான் முதல்ல எடுக்கணும். அதுக்கு நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு அந்த மிக்சி ஜாரில் நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காயை 2 தடவையாக சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. நான் பாதி அளவு தேங்காய் இப்போ சேர்த்துட்டேன். இது கூட 200 ml தண்ணி மட்டும் நான் ஊற்ற போகிறேங்க. 200 ml தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்சியில் அரைச்சி அந்த தேங்காய் விழுதை நம்ம எடுத்து ஒரு பவுலில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாங்க. ஏன்னா இது நம்ம முதல் முதல்ல தேங்காய் பால் எடுக்க போகிறோம். ரொம்ப கெட்டியான தேங்காய் பால்னு சொல்லுவாங்கள்ல, முத முதல்ல எடுக்கிற தேங்காய் பால் தாங்க கெட்டியான தேங்காய் பால். இப்போ நான் ஒரு பகுதியை அரைச்சி ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேங்க. திரும்ப நம்ம மீதம் இருக்க தேங்காவை அதே மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு அதே 200 ml தண்ணி ஆட் பண்ணுங்கள். தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா நைஸாக விழுதாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ நான் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதையும் நம்ம இப்போ இந்த பவுலில் சேர்த்துக்கலாங்க. இப்போ நான் மொத்தத்துக்கு 400 ml தண்ணி சேர்த்து அரைச்சிருக்கேங்க 2 முழு தேங்காய்க்கு. வாங்க இப்போ நம்ம இதை கையால் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கையால் அந்த தேங்காய் விழுதை தனியாக புழிஞ்செடுக்கணும், பாலை தனியாக புழிஞ்செடுக்கணுங்க ஓரலாக. அதுக்கப்புறமா ஃபில்ட்ரு பண்ணுங்க. கெட்டியான தேங்காய் பாலாக இருக்குங்க, அதான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த தொதலுக்கு. நீங்கள் திருவி வேணாலும் கையால் கொஞ்சமாக இதே அளவு தண்ணி ஊற்றி கையால் நல்லா பிசைஞ்சு கூட தேங்காய் பால் எடுக்கலாங்க. இப்போ நான் இந்த தேங்காய் பால் ஓரலாக அந்த தேங்காய் விழுதை பிரிஞ்சு எடுத்துட்டேன். இப்போ இன்னொரு பவுலில் ஒரு ஃபில்ட்ரு வச்சுட்டு இந்த முதல் தேங்காய் பாலை வந்து நம்ம வடிகட்டி வச்சுக்கலாங்க. பாருங்கள், நான் கையில் வராத விழுதெல்லாம் இந்த ஃபில்ட்ரு பண்ணோன்னா வந்துருங்க. இப்போ திரும்ப அதே மாதிரி நான் எல்லா பாலையும் வடிகட்டி எடுத்துட்டேங்க. ஃபஸ்ட்டு தேங்காய் பால் வந்து இப்போ நமக்கு ரெடி ஆகிடுச்சு. திரும்ப அந்த நம்ம தேங்காய் விழுது இருந்தது பார்த்திங்களா, ஃபஸ்ட்டு தேங்காய் பால் எடுத்துகிட்டு அதை திரும்ப மிக்சியில் சேர்த்து அது கூட 200 ml தண்ணி மட்டும் ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணிவிட்டு அதுவும் நல்லா விழுத அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ நான் தேங்காய் விழுது அரைச்சி எடுத்துகிட்டு வந்தேன். அதையும் ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு கையால் நல்லா மிக்ஸ் பண்ணுறேங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் எப்படி முன்னாடி புழிஞ்சு எடுத்தேனோ அந்த தேங்காய் விழுதை அதே மாதிரி புழிஞ்சு ஓரலாக கையில் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கலாங்க. ரெண்டாம் முறை எடுக்கிற தேங்காய் பாலுக்கு நான் 2 முறை தாங்க தேங்காய் பால் எடுத்து யூஸ் பண்ணுறேன். இப்போ வாங்க இந்த தேங்காய் பாலை வந்து நான் புழிஞ்சு எடுத்துட்டேன். மீதியை வந்து ஃபில்டரில் நல்லா வடிகட்டிட்டு மீதி இருக்கிற தேங்காய் விழுதையும் நம்ம எடுத்துடலாம். இதே மாதிரி அழுத்தம் கொடுத்திங்கன்னா நல்லா தேங்காய் பால் வந்துருங்க. இப்போ நம்ம 2 முறை தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த தொதல் ரெசிபி. நீங்கள் 3 முறை வேணாலும் தேங்காய் பால் எடுத்து செய்யலாங்க. இப்போ நமக்கு இந்த தேங்காய் விழுது தேவையில்லை. இப்போ நான் முதல்ல எடுத்த தேங்காய் பாலை கரண்டியால் செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள், ரொம்ப திக்காக இருக்குது. ரெண்டாவது தடவை எடுத்த பால் கொஞ்சம் லைட்டாக திக்காக தாங்க இருக்கும். ஏன்னா ஃபஸ்ட்டே எல்லா திக்கான தேங்காய் பால் வந்துருச்சுங்க. அதனால் இப்போ வாங்க நம்ம அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கலாம். அந்த பேனில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற 250 ml கப்பால் 1 கப் பச்சரிசி மாவு ஆட் பண்ணிக்கிறேங்க. ஆட் பண்ணிவிட்டு மிதமான தீயில வச்சு 4 நிமிஷம் நல்லா வறுத்துக்குங்க. இந்த மாதிரி ஓரங்களில் செஞ்சிங்கன்னா நல்லா மூவாகி வரணுங்க அந்த அரிசி மாவு. அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கங்க. நீங்கள் பச்சரிசி சிவப்பு அரிசி மாவு வேணாலும் பயன்படுத்திக்கலாம். இப்போ நம்ம வறுத்த அரிசி மாவை ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அதை நல்லா ஆற விட்டுக்கலாங்க. இப்போ மாவு ஆறட்டும். அதுக்குள்ளேயே நம்ம ஒரு பவுலில் எடுத்துகிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற முதல் தேங்காய் பால் வந்து எனக்கு 1/2 லிட்டரு கிடச்சிதுங்க. அந்த முதல் தேங்காய் பாலை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நம்ம வறுத்து வச்சுருக்க அரிசி மாவை அதில் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு கட்டிகள் எதுவும் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. ஸ்பூனால் நான் முதல்ல மிக்ஸ் பண்ணுறேங்க. ஒரு சில கட்டிகள் கிடைக்கும், அதனால் நம்ம கையை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இப்போ ஒரு சில கட்டிகளாக இருக்குது, அதனால் நான் கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த தொதல் ரெசிபி செய்ய டைம் தாங்க எடுக்கும், ஆனால் டேஸ்ட்டு செம்மையாக பக்காவாக வருங்க. நானே எதிர்பார்க்கலங்க, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருந்தது. இப்போ இந்த தேங்காய் பாலில் நான் அரிசி மாவை நல்லா கரைச்சி எடுத்துட்டேன். திரும்ப ரெண்டாவது முறை எடுத்த தேங்காய் பாலை இன்னொரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற 250 ml கப்பால் 1 கப் வெல்லத்தை ஆட் பண்ணிக்கலாங்க. நான் வெல்லத்தை பொடிச்சு வச்சுருக்கேன், அதனால் ஆட் பண்ணிக்கிறேன், சீக்கிரமாக கரையின்னு சொல்லிவிட்டு. 250 ml கப்பால் பாதி அளவு ஒயிட் சுகர் எடுத்துக்கலாங்க, சர்க்கரை. இப்போ இந்த வெல்லமும் சர்க்கரையும் நல்லா மிக்ஸ் ஆகணுங்க. இந்த ரெண்டாவது முறை எடுத்த தேங்காய் பாலும் 1/2 லிட்டர் அளவு இருக்குங்க. மொத்தத்துக்கு எனக்கு 1 லிட்டர் தேங்காய் பால் கிடச்சிதுங்க. இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கரைச்சி வச்சுட்டேங்க. இப்போ வாங்க நம்ம அடுப்பில் வந்து ஒரு பெரிய அடிகனமான பாத்திரம் வச்சுக்கணுங்க. இதுக்கு நான் அடுப்பு ஆன் பண்ணாதாங்க எல்லாமே சேர்க்குறேன். இப்போ ஒரு ஃபில்ட்ரு வச்சு நம்ம அரிசி மாவை முதல் தேங்காய் பாலை கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். நம்மளை மீறி ஏதாவது கட்டிகள் இருந்தால் அந்த ஃபில்டரில் நின்றும். அதனால் திரும்ப நம்ம அரிசியும் வெல்லமும் கரைச்சி வச்சுருக்க இரண்டாம் முறை தேங்காய் பாலையும் ஆட் பண்ணிக்கலாங்க.
இப்போ ஆட் பண்ணிட்டேன். ஒரு சில கட்டிகள் டஸ்ட்டு இருக்குங்க, அதனால் நான் இப்போ கரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நல்லா கரண்டி வச்சு அரிசி மாவு கலந்த தேங்காய் பாலும் வெல்லம் சர்க்கரை கலந்த தேங்காய் பாலும் நல்லா மிக்ஸ் ஆகணுங்க. அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிட்டா கலர் நல்லா மாறிடுச்சு பாருங்கள். வெல்லம் சேர்த்து அந்த கலர் வந்து நமக்கு கிடச்சிருச்சு. இப்போ இதில் நம்ம எந்த ஸ்வீட் செஞ்சாலும் ஒரு 2 பிஞ்ச் உப்பு ஆட் பண்ணுங்க. அப்போ தான் அந்த ஸ்வீட்டை வந்து நமக்கு நல்லா தித்திப்பாக சாப்பிட்றப்ப எடுத்து கொடுக்கும். இப்போ நான் அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறேங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷத்தில் நல்லா கெட்டியாக ஆரம்பிக்கும். லைட்டாக கட்டி இருக்கிற மாதிரி இருக்கும். நல்லா கெட்டியான கரண்டியை வச்சு நல்லா மசிச்சு நல்லா கிளறி கொடுங்க. மிதமான தீயிலே வச்சு செய்யணும், சிம்மில் வச்சே செய்யுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சா அடிப்பிடிக்க வாய்ப்பு இருக்குங்க. அதனால் இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிருக்கு. ஓரளவு நல்லா கெட்டியாகிட்டு இருக்குது பாருங்கள். இது நல்லா கெட்டியாகி நமக்கு நல்லா சட்டியில் ஒட்டாத அதில் இருக்கிற தேங்காய் எண்ணெய்லாம் பிரிஞ்சு வருங்க. அந்த அளவுக்கு வர வரையும் நம்ம செய்யணும். இதுக்கு ஒரு 50 நிமிஷம் ஆகுங்க. இந்த அளவு பயன்படுத்தி செய்கிறதுக்கு ஒரு 50 நிமிஷம் ஆச்சுங்க எனக்கு. இப்போ ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. நல்லா வெந்து நல்லா நம்ம அல்வா மாதிரி நல்லா பளபளப்பாக இருக்குங்க இந்த தொதல். இதோட கலர் நல்லா மாறி வந்துட்டுருக்குங்க.
கைவிடாத கிண்டிகிட்டே இருங்க, இல்லைன்னா அடிப்பிடிக்க வாய்ப்பு இருக்குது. இதோட ப்ராசஸே இதாங்க முக்கியமானது. இப்போ ஒரு 40 நிமிஷம் ஆயிடுச்சு. நமக்கு தொதல் வந்து ஓரலாக ரெடி ஆகிட்டே இருக்குங்க. இப்போ நம்ம வாசனைக்காக இதில் கொஞ்சம் ஏலக்காய் தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. அடுப்பை வந்து சிம்மில் வச்சு தாங்க செய்யணும், ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சு செய்யக்கூடாது. இலங்கையில் இது ரொம்ப ஃபேமஸ்ங்க. பண்டிகை காலத்தில் அவங்க ஹாப்பியாக இருக்கிறப்பெல்லாம் இதை செஞ்சு சாப்பிடுவாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு ஒரு ஸ்ரீலங்கன் ஃப்ரெண்ட்ஸ் வந்து கொடுத்தாங்க இந்த மாதிரி. நான் எப்படி செய்கிறது என்னன்னு அவங்கள்ட்ட ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கேட்டுட்டு அதுக்கப்புறம் தாங்க நான் உங்களுக்கு இந்த வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் முத முதல்ல செய்கிற மாதிரி இருந்தால் இந்த வீடியோ பார்த்து செய்யுங்க, சூப்பராக வரும். நான் இப்போ கட் பண்ண நட்ஸு, கட் பண்ண முந்திரி பருப்பு ஆட் பண்ணிக்கிறேங்க. நீங்கள் ஒரு சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா பாசிப்பருப்பு, தோல் இல்லாத பாசிப்பருப்பை வறுத்து பொடி பண்ணி அதை இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணுவாங்கங்க. இப்போ நான் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுறேங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ ஓரலாக சட்டியில் ஒட்டாத இது திரண்டு வர ஆரம்பிச்சிருக்குங்க. எண்ணெய் இன்னும் தேங்காய் எண்ணெய் பிரிய ஆரம்பிக்கலை. நல்லா கிளறிட்டே இருங்க, கைவிடாத. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. நேரம் தான் எடுத்துக்கும், ஆனால் டேஸ்ட்டு பக்காவாக இருக்குங்க. அந்த அளவுக்கு இதில் நம்ம நேரம் மட்டும்தான் செலவிடணும். ஆனால் ஸ்வீட்ஸ் சாப்பிட்றப்ப அவ்வளோ ஒரு சுவையாக மணமாக இருக்குங்க. இப்போ நமக்கு ஓரலாக சட்டியில் ஒட்டாமல் வந்துருச்சு பாருங்கள். இது வந்து கரெக்டான பதம்னு நினைக்கிறேன். இப்போ நான் கரண்டியால் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஓரலாக பாருங்கள், மேலே தேங்காய் எண்ணெய் லைட்டாக பிரிஞ்சு வருதுங்க. எனக்கு ரொம்ப பிரிஞ்சு வரல. ஒரு சில தேங்காய் வந்து நிறைய எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த மாதிரி இருக்கிறப்ப நீங்கள் அந்த எண்ணெயை ஃபில்ட்ரு பண்ணிடணும். இப்போ லைட்டாக கார்னர்லாம் தெரியுது பாருங்கள். இப்போ இன்னொரு தடவை கிண்டி காமிக்கிறேன். நான் இப்போ கூட கிண்டாமல் இருக்கவும் அடி பிடிக்க ஆரம்பிச்சிச்சு பார்த்தீங்களா. ஒரு நிமிஷம் கிண்டாமல் ஸ்டாப் பண்ணேன், அதுக்குள்ளே அடி பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. அதனால தான் தொடர்ந்து கிண்டிகிட்டு இருக்குன்னு சொல்கிறது. இப்போ பாருங்கள், கரெக்டான பதத்துக்கு நமக்கு தொதல் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை நம்ம ஒரு பிளேட்டில் வந்து மாற்றி வச்சுக்கலாங்க. இப்போ நான் ஒரு மாற்றி வைக்கிற ஒரு பிளேட்டில் நட்ஸ் எல்லாம் கட் பண்ணி அடியில் போட்டிருக்கேன் டெக்கரேஷனுக்காக. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற தொதலை வந்து அதில் ஆட் பண்ணிக்கலாங்க.
ஆட் பண்ணிவிட்டு எல்லா பக்கமும் ஈவனாக இருக்கிற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாங்க. நான் இன்றைக்கி இந்த பீங்கான் பிளேட் எடுத்திருக்கேங்க. நீங்கள் உங்களுக்கு விருப்பமான பிளேட்டு, கேக் டின்னு, உங்கள் வீட்டில் எந்த ஷேப், ரவுண்ட் ஷேப் வேணுமோ, உங்களுக்கு ஸ்கொயர் ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா நான் ஈவனாக எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டாங்க. அந்த கரண்டியாலே ஒட்டாதே வருது பார்த்தீங்களா, அவ்வளோ சூப்பராக. இப்போ நமக்கு பக்குவமாக ரெடி ஆகிடுச்சு. இது மேலே கொஞ்சம் டெக்கரேஷனுக்காக நான் பாதாம் பருப்பு கட் பண்ணி அதை ஸ்லைஸ் ஸ்லைஸாக வச்சுக்கிறேங்க. உங்களுக்கு விருப்பம்னா வச்சுக்கலாம், இல்லைனா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ எல்லா பக்கமும் நான் வச்சுட்டேன். இதை வந்து நம்ம இப்போ கட் பண்ணுறதுக்கு ஒரு 2.5 மணி நேரத்துலேருந்து 3 மணி நேரம் இதை வந்து ஆற விடணுங்க. ஆற விட்ட பிறகு தான் நம்ம கட் பண்ணணும். இப்போ வெயிட் பண்ணலாம். இப்போ 2.5லேருந்து 3 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. பாருங்கள், நல்லா காஞ்சி வந்திருக்கு. கை வச்சா ஒட்டலை சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. இதை வாங்க இப்போ நம்ம ஒரு வாழை இலையில நம்ம இதை மாற்றிக்கலாம். நீங்கள் அப்படியே எடுத்தீங்கன்னாவே வந்துருங்க. அப்படி உங்களுக்கு வரலன்னா ஓரங்களில் எடுத்து விட்டிங்கன்னா டக்குன்னு வந்து விழுந்துடும். எதுவுமே விழாத இருக்காது, ரொம்ப ஈஸியாக வந்து விழுந்துடும். இப்போ வாங்க நம்ம இதை வந்து இன்றைக்கி கட் பண்ண போகிறேன். நான் ஒரு பிளாஸ்டிக் கத்தி வச்சு தாங்க கட் பண்ணுறேன். நீங்கள் வந்து நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற கத்தி வேணாலும் வச்சு கட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம நட்ஸ் எல்லாம் சேர்ந்துருக்கிறதுனால இந்த பிளாஸ்டிக் கத்தியால் கட் பண்ணுறப்ப கொஞ்சம் வந்து வராது, அதனால தான் சொல்கிறேன். இப்போ பாருங்கள், இதே மாதிரி நான் இன்றைக்கி ஸ்கொயர் ஷேப்பில் தான் கட் பண்ணுறேன். நீங்கள் டைமண்ட் ஷேப், ரவுண்ட் ஷேப், உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் நீங்கள் வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ நான் கட் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ ஒரு தொதல் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். எவ்வளோ எம்மியாக சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா. நம்ம ஊரில் அல்வா சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதே மாதிரிங்க இது ஸ்ரீலங்காவில் தொதல்னு சொல்லுவாங்க. சிங்களத்தில் தாங்க தொதல். ரொம்ப ஸ்பெஷலுங்க. நம்ம நேரம் எடுத்து செஞ்சாலும் நமக்கு டேஸ்ட்டு அந்த மாதிரி சூப்பராக சுவையாக வருங்க. இதே மாதிரி நீங்களும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒரு தடவை உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.